முக்கியமான இப்போ இது ஸ்மோக்கர் வச்சுக்கோங்க. ஸ்மோக்கர் வச்சுட்டு தான் நீங்கள் போகணும். ஏன்னா நீங்கள் பாட்டு தைரியமாக போனீங்கன்னா மூஞ்சி மோரெல்லாம் கடிச்சு உறுதி போன கமல் மாதிரி ஆக்கி விட்ரும். அதனால் என்ன பண்ணால் நீங்கள் ஸ்மோக்கர் வச்சு ரெண்டு ஒரு ரெண்டு பஃப் கொடுத்ததுக்கப்புறம் தேன் இருக்கா நான் சொன்னது என்னப்பா பார்த்தீங்கன்னா எல்லா பயிர், விவசாய பயிர், தோட்டக்கலை பயிர் உள்ள இடங்கள் எல்லாத்தையும் வைக்கலாம்.
Sir suitable places sir suitable places sir.
அதில் ஒரே கண்டிஷன்னா பூச்சி மருந்து தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்காத பட்சத்தில் தேனீக்கள் எல்லாம் இறந்து போயிடும். சரிங்களா? அதனால் பூச்சி மருந்து இல்லாத பார்த்து வைங்க. ஒரு மலை அடிவாரம் அது மாதிரி வச்சிட்டிங்கன்னா தேனி பூச்சி சர்வை ஆகிக்கும். வேறு டவுட்
Sir மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடம், போக்குவரத்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே கட்டி வைக்கிறது தேன் கட்டுதில்ல, பெரிய பெரிய பில்டிங்கில் கட்டுதில்ல, அதெல்லாம் இருக்குது, டவுனுக்குள்ளே தான் இருக்குது கட்டுது.
இல்லை சார். ம்.
அதனால் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ம நிறைய மலர்கள் இருக்கும். அதுக்கு தேவையான உணவு உள்ள இடங்கள்லாம் நீங்கள் தெருவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நல்லா இப்போ உங்கள் உங்கள் ஏரியா சுற்றி நல்லா நிறையா பூத்து குலுங்குற மலர்கள் நிறையா இருக்குது. பூத்து குலுங்கும் நந்தவனம் சொல்லுவாங்க, அது மாதிரி நிறையா நந்தவனம் மாதிரி இடம்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு மாதம் மட்டும் தேன் அறுவடை அறுவடை பண்ணலாம். அந்த அளவுக்கு அது ஃபுட்டு கொடுத்தாவே.